Love is a most beautiful. காதல் மிகவும் அழகானது. ஆனால் அந்த காதல் அப்படின்ற ஒரு வார்த்தை மேலே வைக்கக்கூடிய நிறைய டிக்டேட்டான வார்த்தைகள் என்ன தெரியுங்களா? காதலில் ஈகோ இருக்கக்கூடாது, பிடிவாதம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய வார்த்தைகள் வச்சுக்கிட்டே போவாங்க. ஆனால் ஒரு நல்ல காதலை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னாலோ, இல்லை நல்ல ஒரு காதலை நீங்கள் சுவாசிக்கணும் அப்படின்னாலோ, அந்த காதல் தரக்கூடிய பாடங்களை கற்றுக்கணும் அப்படின்னாலோ, இந்த ஈகோ, பிடிவாதம், கோபம், விருப்பு வெறுப்பு இவை எல்லாத்தையுமே கடந்து ஓவர் கம் பண்ணி வந்தால் மட்டுமே தான் ஒரு பெஸ்ட் லவ்வை உங்களால் சுவாசிக்கவே முடியும். அது எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னா, பொதுவாக காதலிக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. காதல்னா ரொம்ப மகிழ்ச்சியானது, அந்த காதலில் வந்து கம்ஃபர்டபுளான ஸ்டெபிலிட்டியான ஒரு சூழ்நிலை மட்டுமே தான் வேணும், ஃப்ளெக்சிபிளான ஒரு சூழ்நிலை மட்டுமே தான் நமக்கு உண்மையான லவ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஹாப்பியை மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய பொதுவான காதலர்கள் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையான காதல் அப்படின்றது எது தெரியுங்களா? ஒரு உண்மையான காதல் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சி வைக்கவே முடியாது. வாழ்க்கையும் அப்படி தான். நாம் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாழ்க்கை நமக்கு அமைச்சு கொடுத்துறாது. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளுக்கு நம்மை மாற்றும், சில நேரங்களில் சில சூழ்நிலைகள் நம் காதலையும் மாற்றும். அப்போ இந்த சூழ்நிலையிலேருந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படின்றது தான், இந்த காதலை நாம் எப்படி ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் இங்கே ஒரு பெரிய பிக்கஸ்ட்டு கொஸ்டின் மார்க். ஒரு நல்ல காதல் 5 வருஷமோ 10 வருஷமோ 15 வருஷமோ ரொம்ப ஆத்மார்த்தமாக காதலிச்சுங்க. ஆனால் ஏன் ஒரு பிரேக்? பல நாள் பேசி கொண்டிருந்தவர்கள் திடீர்னு சில நாளாக பேசவே இல்லை. அது 10 நாளோ 10 மாதமோ 10 வருஷமோ கூட ஆகலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே அன்னைக்கு காதலிச்ச நினைவுகளோ, அன்னைக்கு காதலிச்ச அந்த நல்ல ஹாப்பியான மூமெண்ட்ஸ், இது எல்லாமே ஒரு பொக்கிஷமாக இருந்துக்கிட்டே இருக்குது. இது வெளியே வரவும் முடியாமல், உள்ளேயும் வச்சுக்கிட்டே இருக்க முடியாமல் ஏதோ ஒரு கம்ஃபர்டபுள் இல்லாத ஒரு ஜோன் ஹேண்டில் பண்ணிகிட்ருப்போம். இப்படி காதலில் இப்போ காதலிச்சுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, காதலில் தோல்வி அடைந்து பிரிந்திருக்கிறவங்களும் சரி, ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். எல்லா சூழ்நிலைகளுக்குமே நேரம் காலமும் ஒரு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷனை நமக்கு கொடுக்கும்.
நல்ல ஒரு காதலை நீங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்னா, நல்ல ஒரு காதலை புரிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் வாழணும் அப்படின்னா நேரம் கொடுத்து பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால இங்கே பிரிஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால பிரியக்கூடிய சூழ்நிலையும் இருக்கலாம். ஆனால் அந்த பழைய காதல், அதில் இருக்கக்கூடிய உன் காதலினுடைய ஆழத்தை புரிஞ்சிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நாளோ இல்லை ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமாவது எல்லா கோபங்களையும் விட்டுட்டு, எல்லா பிடிவாதங்களையும் விட்டுட்டு, உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்பான நினைவுகளை விட்டுட்டு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக யதார்த்தமாக பேசுங்க. உங்களுடைய மைண்டில் ஒரு சில கேள்விகளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, மனசுக்குள்ளே சில கேள்விகளை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேசாதீங்க. ஒருத்தர் ஒருத்தர் நேரில் பார்த்து மனசை விட்டு அழ முடிஞ்சால் அழுதுருங்க, பேச முடிஞ்சால் மனசை விட்டு என்ன கேள்விகள் கேட்கணுமோ அதை அடுத்தவங்களை அவங்கள ஹர்ட் பண்ணாத மாதிரி ஜென்யூனாக அந்த வார்த்தைகளை கேளுங்க. அதற்கான பதிலை அக்செப்ட் பண்ணிக்க முடிஞ்ச அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கங்க. எதுக்காக இந்த வார்த்தை அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய பொதுவான காதலிக்கக்கூடிய எந்த நபர்களுமே காதல் பிரிஞ்ச பிறகு நேரம் கொடுத்து பேசுவதை ஒரு விஷயமாவே யோசிக்க மாட்றாங்க. ஆனால் ஒரு நல்ல காதலை நீங்கள் இழக்க விடாமல் தடுக்கிறது அந்த நீங்கள் பிரச்சனைகள் பிரேக்கப் ஆன பிறகும் பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரத்தை அடுத்தும் ஒரு நேரம் கொடுத்து பேசக்கூடிய அந்த சூழ்நிலை தான் இத்தனை வருஷம் நீங்கள் காதலிச்சதை விட அந்த நேரம் மிகவும் புனிதமானது. எல்லா பிரச்சனைகளுக்குமே சொல்யூஷன் உக்காந்து நேருக்கு நேராக பேசினா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காது அப்படின்றதே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுமே முடிவுக்கு வந்துடும். அதனால் நேரில் பார்த்து ஏதாவது ஒரு நாளோ ஏதாவது ஒரு நிமிடமோ மனசை விட்டு யதார்த்தமாக ஒருத்தர் ஒருத்தர் பேசி பாருங்க. சூழ்நிலை எப்படி வேணாலும் நம்ம மாற்றலாம். ஏன்னா காலம் மிகவும் விசித்திரமானது. அது வரைக்கும் பிரிந்திருந்த காதல் ஒன்று சேரலாம், இல்லை நம்ம செய்த தவறுகளை புரிந்து கொள்ளலாம், இல்லை அவங்க செய்த தவறுகளை சுட்டி காட்டுவதற்கான நேரமாகவும் இருக்கலாம், இல்லை மீண்டும் அந்த தவறு வாழ்க்கையில் நடக்காததுபடி நம்மளை உணரவும் வைக்கலாம், இல்லை அந்த காதல் ஒன்றும் சேரலாம், ஒன்று சேராமலும் போகலாம். அப்படி ஒன்று சேராமல் போனாலும் ஏதோ நமக்குள்ளே இருந்த ஒரு கில்ட்டினஸ், நமக்குள்ளே இருந்த ஒரு அழுத்தம் பேசுனதுனால ஒரு ரிலீஃபும் ஆகலாம். அடுத்த வாழ்க்கையினுடைய கட்டத்தை நோக்கி நகர்வுகளும் நகரலாம்.
அதனால் நீங்கள் காதலன் மட்டும் கிடையாது, கணவன் மனைவி டைவர்ஸ் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய, கோர்ட்டில் கேஸே இயரிங் நடந்துட்டு இருந்தாலும் சரி, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையிலும் சரி, ஒரு காதலன் காதலியுடைய வாழ்க்கையிலும் சரி, அடுத்தவர்களிடம் நாம் புலம்பி தீர்ப்பதை விட சம்மந்தப்பட்ட நபர்களிடம் நேருக்கு நேராக மனசை விட்டு நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா மேபி உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் கூட முடியலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறக்கூடிய விஷயம். நன்றி.